இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மல்லிகைப்பூ செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாமளும் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரலையும் இருபது இருபது வரலையும் கம்பெனியில் தான் இருந்தோம் ஒசூரில். அப்புறம் இந்த கொரோனான்னு ஒன்று வந்துச்சு இல்லையா, அதுக்கப்புறம் தான் வந்து இந்த செடி வச்சோம், மல்லிகைப்பூ செடி. இது ஓரளவுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சதோடனே இப்போ கீழே ஒரு கழனி வச்சுருக்குறோம். அது வந்து ஒரு ஒன் இயர் சிக்ஸ் மந்த் ஆச்சு அது வச்சு. கீழே சின்ன செடி வச்சுருக்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது செடி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது செடி பக்கம் இருக்குது, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன் இதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம என்றைக்குமே ஒரு கம்பெனிலே பர்மனெண்ட் ஜாபில் இருந்தால் கூட ஒரு ஐம்பத்தாறு வயசு இருந்தால் நம்ம வந்து அங்கே இருக்க முடியும், சரியா? அதுக்கப்புறம் வெளியே போகணுன்னு சொல்லுவான். இப்போ எனக்கு கூட ஒருத்தர் வேலை பார்த்தாரு, அவரும் வந்து பார்த்திங்கன்னா பர்மனெண்ட்டில் தான் இருந்தாங்க. சப்போஸ் திடீர்னு வெளியே போகணுன்னு சொல்லியாச்சு, ப்ரொடக்ஷன் டல்லாக இருக்குது அது இது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நிறையா வந்து எம்ப்ளாயிஸ் வந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவர் தனியாக ஒரு ஓனாக சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இப்போ என்னென்னா, அதுக்கு முன்னாடியே நம்மளே நம்மக்கிட்ட ஒரு சொந்த தொழில் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, பத்து ரூபா சம்பாரிச்சாலும் நாமளும் ஒரு சொந்தமாக ஒரு தொழில் செய்யணும். அது மேஸ்திரி வேலை செஞ்சாலும் சரி, ஒரு கார்பெண்டர் வேலை செஞ்சாலும் சரி, ஒரு விவசாயமாக தெரிஞ்சாலும் சரி. ஏன் சொல்கிறேன்னா, திடீர்னு அவன் போன்னு சொல்லியாச்சு, வந்துட்டு நம்ம அடுத்தவங்ககிட்ட மறுபடியும் ஒரு ஒரு கம்பெனியாக ஒரு ஒரு கம்பெனியாக ஏறி ஏறி போயிட்டே தான் இருக்கணும். அவன் வந்து நம்மளை வந்து பார்த்திங்கன்னா அவன் கொடுக்குற சம்பளத்துக்கு ப்ரொடக்ஷனு குவாலிட்டி அது இதுன்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்பான், சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போது வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த ஒரு வேலை மட்டும் இல்லை, நான் ஒரு ஏர்டெல்லில் டெக்னீஷியனாக இருக்கிறேன். நம்ம ஏர்டெல் டவர் இருக்கு இல்லையா, அதில் வந்து டெக்னீஷியன் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கில் இருக்கிறேன். ஸோ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி இப்போ நான் பண்ணிகிட்ருக்கிறேன் இல்லையா, அந்த மல்லிகைப்பூ வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி. எப்படின்னா, எனக்கு வந்து காலையில் ஒரு ஆறுலேருந்து பத்து மணி வரையிலையும் இந்த வேலை இருக்கும் இந்த மல்லிகைப்பூ தோட்டத்தில். அதுக்கு மேலே நான் என்னுடைய வேலைக்கு நான் போயிடுவேன், சரிங்களா? ஏன்னா இப்போ நான் போய்கிட்டு இருக்க வேலையை வந்து பார்த்திங்கன்னா சேலரி கம்மி தான், பட்டு நியர்பையில் இருக்குது. அதனால தான் நான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா? திடீர்னு சப்போஸ் ஏதாவது ஒரு இன்சிடெண்ட்டு ஏதாவது ஒன்று திடீர்னு வேலையை விட்டு நின் நின்றுக்கோ அப்படின்னு சொன்னால் கூட நாளைக்கு நின்றுடலாம். காரணம் என்னென்னா, நமக்கு இது ஒன்று இருக்குது, இந்த மல்லிகைப்பூ செடி, சரிங்களா? இப்போ இதை வ இதை வச்சுன்னு அப்படி மெயின்டைன் பண்ணி அடு அட்லீஸ்ட் அடுத்த வேலை தடக்கிற வரலையுமாவது இது நமக்கு ஓரளவுக்கு கை கொடுக்குன்னு நமக்கு ஒரு நம்பிக்கை. சப்போஸ் இதுவும் இல்லைன்னா வச்சுக்கோங்க, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேவா? அதனால தான் சொல்கிறேன். இது வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இது வந்து கரெக்டான நம்ம மருந்து அடித்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். மெயினாக தான். நாங்கள் வந்து என்ன பண்ணுவோன்னா, காலையில் பூ அறுத்துட்டு சாயந்தர டைமில் இருக்கிற ஒன்று ரெண்டு பூ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அறுத்துருவோம். காரணம் என்னன்னா, இதில் வந்து நிறைய வந்து பிரச்சனை இருக்குது. இது பூ மலரும் போது என்ன பிரச்சனைனா, சீக்கிரமாக வந்து பூச்சி வந்து அந்த பூ மலர்றதுனால சுவைக்கிறதுக்காக அது வரும். அந்த மாதிரி டைமில் என்ன ஆகும்னா, நமக்கு வந்து நோய் வந்து புதுசாக ஒரு நோயை வந்து உற்பத்தி பண்ணி விட்டு போயிடும். நீ என்ன மருந்து அடித்தாலும் கண்ட்ரோல் ஆகாது. சரியா? அதே மாதிரி செடிக்கடியில் முடிஞ்ச வரையும் க்ளீனாக இருக்கணும். ஏன்னா அது நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நாம் மருந்து அடிக்கிறது ஓரளவுக்கு கேட்கும். அதற்காக தான் சொல்கிறேன். இதுக்கு வந்து தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படுறதில்ல. நாங்கள் ஒரு டைமே கட் பண்ணி பூ கட் பண்ணி ஒரு ஒரு டைமில் இருபத்தஞ்சி நாள்லேருந்து ஒரு முப்பது நாளைக்குள்ளே பூ ஸ்டார்ட் ஆகிடுது. ஒரு சில டைமில் நல்லா வெயில் அடிக்கும் போது, நல்ல கிளைமேட் இருக்கும் போது. ஒரு சில டைமில் முப்பத்தி ரெண்டு நாள் முப்பத்தி மூணு நாள் ஆகுது. கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கும். முல்லைப்பூ வச் முல்லைப்பூ வந்து பார்த்திங்கன்னா அதை அறுக்கிறது ரொம்ப வந்து கஷ்டமான வேலை முல்லைப்பூவை பொறுத்த வரைக்கும். மல்லியில் வந்து பார்த்திங்கன்னா அறுக்கிறது ஈஸி. இதில் மெயின்டெனன்ஸ் செலவு கொஞ்சம் அதிகம், அதில் மெயின்டெனன்ஸு ரொம்ப கம்மி. நாங்களும் இதில் வந்து நெல்லுலாம் நட்டிருந்தோம். இப்போ அது முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு விவசாயம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இது பண்ணிட்டோம். ஆனால் சில பேர் சொல்கிறாங்க இதில் நிறைய லாபம் இருக்குன்னு. பட் இருக்குது, ஆனால் கஷ்டப்படணும். அந்த டைமுக்கு மருந்து அடிக்கிறது அது இது நம்ம அப்பப்போ பண்ணிகிட்ருக்கணும், பராமரிப்பு கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம கட் பண்ணும்போது செடியை வந்து கீழே செதுக்கி எடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செதுக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் செடி வந்து கட் பண்ணுவோம். கட் பண்ணுறதுக்கு வந்து யாரும் ஆள் வைக்க மாட்டோம், நானே கட் பண்ணிக்குவேன். ஏன்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு ரூபா ரெண்டு ரூபா நம்மளால் மிச்சம் பண்ணால் தான் நம்மளுடைய லாபம் எடுக்க முடியும். நம்ம எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஆளை வச்சு செய்யும் போது நம்மளால் நமக்கு போதுமான லாபம் கிடைக்காது. அதனால் முடிஞ்ச வரையும் நம்ம கட் பண்ணுறது, செதுக்கிறது இல்லை நாங்களே ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிடுவோம். சப்போஸ் நமக்கு வேலை அதிகமாக இருக்கிற டைமில் மட்டும் யாருன்னா ஒரு ஆளை வச்சுப்போம், கூட நாமளும் போயிடுவோம்.
அப்போ போயிட்டு நம்ம செதுக்கி க்ளீன் பண்ணிவிடுவோம். அப்புறம் இது வந்து கட் பண்ணி ஒரு மூணு நாள் செடி வந்து நல்லா காய விடணும். காய விட்டுட்டு அடியில் வந்து மருந்து வைக்கணும். சரிங்களா? எப்பவும் ஒரே மருந்து பயன்படுத்தாதீங்க. இந்த டைமு ஒரு டிஏபி இல்லை வந்து இந்த காம்ப்ளெக்ஸ் அது பயன்படுத்துகிறீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் அதே மாற்றிக்கோங்க. இப்போ டிஏபி பயன்படுத்தினா அடுத்த டைம் வந்து காம்ப்ளெக்ஸ் பயன்படுத்திக்கோங்க. இல்லை காம்ப்ளெக்ஸ் பண் பயன்படுத்தினா அடுத்த டைம் டிஏபியை ப பயன்படுத்திக்கோங்க. இல்லை எல்லாம் சேர்ந்து வந்து கலந்து போட்டுக்கோங்க. எவ்வளோ மருந்து இருக்குது அந்த மாதிரி கரெக்டாக கலந்து அடியில் போட்டு கொஞ்சம் இடைவெளி விட்டு பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஓரளவுக்கு லிமிட்டாக இருந்தால் போதும் ஃபஸ்ட் டைம் கட்டும் போது. அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் கழித்து மறுபடியும் வந்து தண்ணி நல்லா ரப்பாக விடுங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா ஒரு துளுப்பு மருந்து எக்ஸோடஸு. இந்த செடி வந்து வெளுப்பாக இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த செடி வந்து எனக்கு வந்து நல்லா கருப்பாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நிறைய பேர் வந்து கல்தார் பயன்படுத்துகிறாங்க. நம்ம ஒரு டைம் கல்தார் பயன்படுத்தியிருக்கிறோம். அதனால் கொஞ்சம் பின் விளைவுகள் இருக்குது. அதனால் வந்து நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ வந்து அடிக்கிறதில்ல. ஏன்னா செடி வந்து இந்த மாதிரி தலை இருக்கிற இடத்துல குச்சி தெளிக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா குச்சி வந்து ரொம்ப மேலேயே வந்துடும் செடியா. இதில் வந்து தலை வந்து அடர்த்தியாக இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் தலையெல்லாம் இல்லாமல் இருக்கும். அது ஒரு பிரச்சனை இருக்குது. செடியோட லைஃபு சீக்கிரமாக போயிடும். இப்போ உங்களுக்கு வந்து இது ஒரு பதினஞ்சு வருஷம் வருதுன்னா கல்டார் பயன்படுத்திக்கிங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷம் வரும், இல்லை ஒரு பத்து வருஷம் வரும். அதை நம்ம பயன்படுத்துறதை பொறுத்து. அடிக்கடிக்கு நாம் டோஸ் அதிகமாக கொடுத்துட்டே இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு அது சீக்கிரமாக வந்து செடி வந்து போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துளுப்பு மருந்து ரெண்டு அடிக்கணும். அது நாங்களே கேன் வாங்கி வச்சுருக்கிறோம். நாங்கள் யாரும் கூப்பிட மாட்டோம். ஏன்னா இதெல்லாம் ஒரு அனுபவம், அவ்வளோதான். சரிங்களா? ஒருத்தர் பூச்செடி புதுசாக வைக்கிறாங்கன்னா அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம், வைக்கலாமா வேண்டாமா, அதில் எவ்வளோ உழைப்பு இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? அப்புறம் மருந்து அடிக்கிற மோட்ரு நாங்களே வச்சுருக்குறோம், நாங்கள் அடிச்சுப்போம். அது வந்து எப்படி எப்போ அடிக்கணும்னா காலையில் டைமில் அடிக்கணும். துளுப்பு மருந்தை பொறுத்த வரைக்கும் காலையில் டைமில் அடிக்கணும். அதுக்கப்புறமா ரெண்டு ரெண்டு மருந்து அடித்து முடிச்சுட்டு கொஞ்சம் அரும்பு வந்து பாருங்கள் இந்த கண்டிஷனில் வரும்போது நாம் மருந்து இப்போவே கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இதுக்கு தகுந்த மருந்து வந்து நம்ம வாங்கி கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இவ்வளோ இருக்கும்போது இவ்வளோ இருக்கும்போது அடித்து கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து போதுமான வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். அப்படி இல்லை எனக்கு வந்து அதிகமாக வந்துருச்சு, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னா இதில் வந்து பூவோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதில் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம். சரிங்களா? இந்த சிவப்புக்கு அடிக்கும் போது முடிஞ்ச வரையிலும் சாயந்தரத்தில் மருந்தை பயன்படுத்திக்கோங்க. கெமிக்கலு பயோ ரெண்டும் தான் கலந்து கொடுப்பாங்க. சரிங்களா? நாம் வந்து கார் நம்ம மல்லாண்டள்ளியில் தான் வாங்கிட்டுருக்கோம் ரெகுலராக. நம்ம கிருஷ்ணகிரி போ கிருஷ்ணகிரி காவர்பட்டினம் காவர்பட்டினத்தில் பக்கம் மல்லாண்டள்ளி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தெரிஞ்ச மாமா கிட்ட தான் ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டுருக்கோம். ரெகுலராக அவங்க தான் வாங்குகிறோம். அவர் வந்து கரெக்டாக வந்து இப்போ இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாரு. ஓகேங்களா? நம்ம எப்பவுமே அவர்கிட்ட தான் வாங்குவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது கண்ட்ரோல் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி ஒரு இருபத்தஞ்சி டு ஒரு முப்பது நாளில் பூ ஸ்டார்ட் ஆகிடும் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி. அதுக்கப்புறம் பூ வந்து நாங்கள் வந்து காலையில் ஒரு ஆறு மணிக்கு தோட்டத்துக்கு வந்தோம்னா பூ அறுத்து நாங்கள் பெங்களூரில் எங்களுக்கு லேபிள் தனியாக கொடுத்துருக்காங்க. நாங்கள் அதில் போட்டு பூ வண்டியில் தனியாக கூட போட்டுருவோம். இல்லைன்னா நம்ம யாருன்னா இங்கே பூ எடுக்கிறாங்க தெரிஞ்சவங்க அவங்க கூட கொடுத்து விட்டோம்னா அவங்க போட்டுருவாங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை உங்களுக்கு வந்து பில்லு போட்டுருவாங்க. டோட்டல் அமௌண்ட்டு உங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து மெசேஜ் வந்துடும். ஒரு கிலோ பூ போடுறோம்னா அன்னையோட ரேட்டு என்னவோ அது வந்து உங்களுக்கு மெசேஜ் வந்துடும் நார்மல் மெசேஜில். நாங்கள் வந்து பெங்களூர் மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சிட்ருக்கோம். அதே மாதிரி இந்த சாயந்தரம் பூ அறுத்து என்ன பண்ணுறோம்னா திருப்பத்தூர் சென்ட் ஃபேக்ட்ரிக்கு போயிட்டுருக்குது. அது வந்து விலை வந்து ஒரு நாளைக்கு உயரும் இறங்கும், இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். காலையில் பூ சரி, சாயந்தரம் பூ சரி. நாங்கள் வந்து சாயந்தரம் பூ வந்து அவங்க வீட்டாண்டே எடுத்துப்பாங்க, அவங்களுக்கு கொடுத்துருவோம். அவங்களும் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இல்லை லாஸ்ட்டாக முடிஞ்ச அப்புறம் நாங்கள் வாங்கிக்குவோம். எங்களுக்கு வந்து பில் தேவைப்படுது அப்படின்னா அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. ஏன் எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம என்றைக்குமே ஒருத்தங்கிட்ட வேலை பார்க்கும்போது நம்மளை வந்து நம்ம குடும்ப சூழ்நிலைக்காக தான் எல்லோரும் வேலை பார்க்குறோம். ஆனால் வந்து அவன் வந்து அது நம்மளை அடிமை மாதிரி பயன்படுத்திக்குவாங்க. இப்போ இப்போ வந்து நம்ம ஒரு விவசாயம் செய்யும் போது சரிங்களா, இப்போ என்னால் முடியாது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக வரலாம். என்னன்னா இன்னொரு சோர்ஸ் இருக்குது, சரியா? இன்னொரு வேலை இருக்கிறதுனால நம்ம தைரியமாக சொல்லலாம். ஓகேவா? அதுக்காக சொல்கிறேன். இந்த மல்லிகைப்பூ செடி வச்சு பராமரிப்பு பண்ணுறது இவ்வளோ விஷயம் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுற உங்களுக்கு யாருன்னா வேணும்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வந்து நம்ம மல்லிகைப்பூ செடியை பற்றி எதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அந்த மாதிரி வீடியோ வந்து நான் கண்டிப்பாக அப்லோடு பண்ணுறேன். சரிங்களா? Thank you.